அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கும்பராசி நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கடைசி 20 நாட்களானது எப்படிப்பட்டதாக வந்து இருக்க போகிறது, இவர்களுக்கு இந்த ஒரு 20 நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா கிரக நிலைகளானது எப்படி காணப்படும், இந்த கிரக நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா இல்லை ஏதாவது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த கிரக நிலைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பலன்கள் வந்து பார்க்கும் பொழுது இதனுடைய அடிப்படையை வைத்து தான் வந்து பார்க்கப்படுது. ஸோ அந்த வகையில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கும்பராசி நேயர்களுக்கு இந்த கிரக நிலைகள் எப்படி இருக்குது, இவர்களுக்கு சாதகமாக பாதகமாக அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஒரு காலகட்டங்களானது கும்பராசி நேயர்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இருக்குமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, இல்லை இருக்கக்கூடிய இந்த ஒரு நிலைமையை மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா காணப்படுமா, இது போன்ற எல்லா விஷயங்களையுமே இப்போ இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க கும்பராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கும் பொழுது உங்களுடைய குலதெய்வத்தை மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா நினைத்து கொண்டு அந்த ஒரு குலதெய்வத்தினுடைய பெயரை மறக்காமல் 3 முறை வந்து பதிவிடுங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாகவே வந்து பார்த்திங்கன்னா குறைய ஆரம்பித்து விடும். இப்பொழுது இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த 20 நாட்கள் கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, உங்களது ராசியில் சனி தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு, சுகஸ்தானத்தில் செவ்வாய் மற்றும் குரு, பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன், ரணருண ரேகஸ்தானத்தில் சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் கேது என கிரகநிலைகளானது உள்ளது. இந்த கிரக மாற்றங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 16/8/2024 அன்று சூரியன் ரணருண ரேகஸ்தானத்தில் இருந்து கலத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதேபோல் 26/8/2024 அன்று சுக்கிரன் கலத்திரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதேபோல் 26ஆம் தேதி அன்றே தான் வந்து பார்த்திங்கன்னா 26/8/2024 அன்று செவ்வாய் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு வந்து மாறுகிறார். 31/8/2024 அன்று புதன் ரணருண ரேகஸ்தானத்தில் இருந்து கலத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். அனைவருக்குமே ஏணியாக இருந்து ஏற்றிவிடக்கூடிய திறன் கொண்டவர்கள் தாங்க இந்த கும்பராசிக்காரங்க. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த 20 நாட்களும் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதேபோல் வாக்குவாதங்களை கொஞ்சம் நீங்கள் தவிர்த்து கொள்வது நல்லது. அதே போல் உங்களுடைய வீட்டுக்கு அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் சில்லறை சண்டைகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. வாகனங்களில் செல்லும் பொழுது கூடுதல் கவனங்களானது உங்களுக்கு தேவைப்படுதுங்க. ஃபர்ஸ்ட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வாகனங்களை எடுக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா பிரேக் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துக்கணும். அதே போல் கட்டாயமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வண்டி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு வாகனத்தில் உள்ள ஸ்டாண்டு வந்து பார்த்திங்கன்னா எடுத்துட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் வண்டியே வந்து பார்த்திங்கன்னா இயக்க வேண்டும். இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முன்னாடியே வந்து செக் பண்ணிக்குவது நல்லது. ஸ்டாண்ட் எடுக்காமல் நீங்கள் போனீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் பிரேக் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வண்டியை நீங்கள் எடுக்கவே கூடாது. பிரேக் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெளிவாக செக் பண்ணி தான் வாகனங்களையே வந்து பார்த்திங்கன்னா இயக்க வேண்டும். பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய வருமானங்களானது இப்பொழுது குறையலாம். தொழில் வியாபாரங்கள் மந்தமாக இருந்தாலும் பணவரவுகள் திருப்தியை கொடுக்கும். கடன்களை அடைப்பதில் வேகத்தை காட்டுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். உங்களது வேலையை கண்டு மேலதிகாரிகள் திருப்தியடைவார்கள். குடும்பத்தில் இருந்த இறுக்கமான நிலைகளும் இப்பொழுது மாறுங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமைகளானது உண்டாகலாம். கவனங்கள் தேவை. பிள்ளைகளுடைய விஷயத்தில் நிதானத்தை கடைபிடிப்பதும் மிகவும் நல்லது. நண்பர்கள் உறவினர்களிடம் பக்குவமாக வந்து பேசுவது நன்மையை தரும். பெண்களுக்கு எந்த காரியத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா சாதகமான பலன்கள் பெற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பயணங்களின் போது கவனங்கள் தேவை. கலைத்துறையினருக்கு இருந்த பிரச்சனைகளானது குறையும். பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை கொடுக்கும். அடுத்தவர்களுக்காக எந்த ஒரு பொறுப்பையுமே ஏற்காமல் இருப்பது நல்லது. அரசியல் துறையினருக்கு வழக்கத்தை விட கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்குங்க. பொருள் வரவானது உங்களுக்கு கூடும். பயணங்கள் செல்ல நேரலாம். வெற்றி பெற தடைகளை வந்து தாண்டி உழைக்க வேண்டியும் இருக்கும். பெரியோர்களினுடைய ஆலோசனைப்படி வந்து செயல்படுவது நல்லது. மாணவர்களுக்குமே கல்வியில் வெற்றி பெற கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். உங்களது நடவடிக்கைகள் பெற்றோர்களுக்கு திருப்தியை கொடுக்கும். இந்த ஒரு நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் சுகமும் நிம்மதியும் இருக்குங்க. குடும்பத்திற்கு அதிகப்படியான வருமானங்கள் வந்து கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே சகஜ நிலைகளானது இப்பொழுது காணப்படும். குழந்தைகளுடைய திறமையானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது நீங்கள் கண்டு அவர்களை பாராட்டுவீர்கள். உறவினர்களுடைய வருகையானது இருக்கும். யாரிடம் பேசும்போதும் நிதானமாக பேசுவது நன்மையை கொடுக்கும். இதிலுமே மிகவும் கவனமாக ஈடுபடுவது நன்மையை தரும். திட்டமிட்டு செயல்படுவது உங்களுடைய வெற்றிக்கு உதவுங்க. பணவரவானது அதிகரிக்குங்க. அதே நேரத்தில் செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கூடும். எதிர்பார்த்த உதவிகளானது கிடைக்கும். துணிச்சலும் ஏற்படும். அதனால் எதை பற்றியுமே முன்பின் வந்து யோசிக்காமல் செயல்களில் இறங்கி விடுவீர்கள். தேவையற்ற இடமாற்றங்களானது உங்களுக்கு உண்டாகலாம்.
வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு கீழ்நிலையில் வந்து உள்ளவர்களால் லாபங்கள் கிடைக்க பெறுவீர்கள். அதேபோல் சரக்குகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதும் நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எந்த ஒரு வேலையுமே வந்து செய்து முடிப்பதில் வேகத்தை வந்து காட்டுவீர். ஆனால் சக ஊழியர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகளானது இப்பொழுது கிடைக்கலாம். மேலுமே கும்பராசிக்காரர்களுக்கு கடந்த சில மாதங்களாக இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா இப்பொழுது நீங்கிவிடும். அதேபோல் மன நிம்மதியானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. உங்களுடைய கோபங்கள், படபடப்பு, மன அழுத்தங்கள் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது குறைந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தனிப்பட்ட வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகளானது இப்பொழுது விலகிவிடும். புதிய உறவுகளானது உங்களுக்கு ஏற்படும். அதேபோல் உங்களுடைய குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளானது தலை தூக்கலாம். உங்கள் எதிரிகள், போட்டியாளர்களை விட உங்களுடைய கையானது இப்பொழுது மேலோங்கும். அதிர்ஷ்டமானது கை கொடுக்குங்க. தன்னம்பிக்கை குறையாமல் இருக்க வேண்டும். அதே போல் பொருளாதார ரீதியாக பெரிய வளர்ச்சியை இப்பொழுது நீங்கள் காணலாம். அப்படி இல்லை என்றாலுமே கூட பெரிய நெருக்கடிகள் எதுவும் உங்களுக்கு இப்போதைக்கு ஏற்படாது. கடந்த சில மாதங்களை விட இந்த ஒரு மாதத்தில் பொருளாதார நிலையும் வந்து வருமானங்களும் வந்து பார்த்திங்கன்னா மேம்படுங்க. அதேபோல் அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான சாத்தியங்களானது உங்களுக்கு இப்பொழுது காணப்படும். மேலுமே செலவுகளை சேமிப்பாகவும் முதலீடாகவும் மாற்ற முயற்சி செய்யுங்கள். இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய இறுதியில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாராத பணவரவுகள் சாத்தியங்கள் உள்ளது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் அல்லது பராமரிப்பு வேலைகளுக்காக செலவுகள் செய்ய நேரிடும். அதே போல் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் கவனங்களானது வந்து தேவைப்படுகிறது. குடும்பம் மற்றும் உறவுகளில் இருந்த சிக்கலானது இப்பொழுது ஓரளவுக்கு தீர்ந்தால் கூட சின்ன சின்ன மனஸ்தாபங்களானது இருக்க செய்யும். காதலிப்பவர்களுக்கு திருமணங்களானது கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது. அதேபோல் இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன முரண்பாடுகள் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. பணம் மற்றும் வீட்டிற்கு தேவையான வசதிகள் சார்ந்த விஷயங்களில் கருத்து வேறுபாடுகளானது உண்டாகலாம். இது எல்லாமே பெரிதாக பொருட்படுத்தாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் பேசுவது தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய சாத்தியங்களும் இருப்பதனால உங்களுடைய பேச்சில் வந்து பார்த்திங்கன்னா கவனத்தை செலுத்த வேண்டும். வியாபாரம் செய்பவர்கள், உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நீங்கள் எதிர்பார்த்த முடிவுகள், எதிர்பார்த்த மாற்றங்கள் வேண்டுமென்றால் அதற்கு ஏற்றது போலவே முழு கவனத்துடன் வேலையை செய்ய வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் மேலதிகாரிகளுடன் அலுவலகத்தில் சில முரண்பாடுகளானது ஏற்படலாம். எதிர்பாராத மாற்றங்கள் உங்களுக்கு பார்த்திங்கன்னா சௌகரியமாக வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. புதிய வேலை தேட முயற்சிப்பவர்களுக்கும் இந்த மாதங்களானது சாதகமாக இல்லை. தற்பொழுது நீங்கள் எந்த பணியில் இருக்கின்றீர்களோ அல்லது உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களை அப்படியே சில வாரங்களுக்கு தொடர்வது மிகவும் நல்லது. கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு, குடும்ப தொழில் செய்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களானது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் உங்களுடைய ராசியிலேயே வந்து பார்த்திங்கன்னா சனி வக்ரமாகவும் இருப்பது கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்த சில ஒரு நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான குழப்பமான மனநிலைகளானது இருக்கக்கூடும். எனவே எந்த ஒரு முடிவையுமே உடனடியாக எடுக்க வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சில நெருக்கடிகளும் ஏற்படலாம். வேலை மாறுவது அல்லது இடம் மாறுவது உள்ளிட்டவை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது நடப்பதற்கு தாமதமாகலாங்க. வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா வாக்குவாதங்கள் செய்யாமல் கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து அமைதியாக இருப்பதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிகவும் சிறந்தது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழலை வந்து பார்த்திங்கன்னா அப்பொழுது காணலாம். போதிய தூக்கங்கள் இருக்காது என்பதனால உங்களுடைய உடல் ஆரோக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கக்கூடும். அது மட்டும் இல்லாமல் மன அழுத்தங்கள், படபடப்பு எல்லா பிரச்சனைகளுமே ஏற்படும். தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.